Hey guys, welcome to MrVishwaCarCare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி தெரிஞ்சிருக்கணுங்க. அதாவது காரை நம்ம பார்க் பண்ணுறோம், அதுவும் குறிப்பாக வெயிலில் பார்க் பண்ணுறோம், ஓப்பன் பார்க்கிங்கில் பார்க் பண்ணுறோம். அப்படி இருக்கக்குள்ள காரில் என்னென்ன பாதிப்புகள் வரும், நான் தேடி சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் 7 விதமான பாதிப்புகள் அப்படின்றது வரும். அண்ட் அதே போல இந்த 7 விதமான பாதிப்புகளும் நமக்கு பல லட்சங்களை செலவு வைக்கக்கூடிய அளவுக்கு கூட இருக்குங்க. சரி, இது என்னென்ன 7 விதமான பாதிப்புகள் இருக்கு, இதற்கு என்னென்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்கு, இது எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையா அலசி ஆராய போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல கார் ரிலேட்டடான வீடியோஸ், அதாவது CarCare பற்றின வந்துட்டு வீடியோஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு பிகினர் எப்படி கார் ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா பிகினர் கார் டிரைவிங் அப்படின்றத மாதிரி போடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிரைவிங் அப்படின்னு மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை லைவா எப்படி நம்ம ஓட்டுறோம், என்ன மாதிரி வந்துட்டு நம்ம வண்டியை வந்து மூவ் பண்ணணும், ஒரு வேகத்துல எப்படி ஏற்றி நிறுத்துறது, ஒரு மேட்டு மேல எப்படி ஏறிடுச்சுன்னா அந்த காரை எப்படி நம்ம மூவ் பண்ணி எடுத்துட்டு போறது, நம்ம கிளட்சில இருந்து கார் எடுத்தோம்னா பின்னாடியே வந்துகிட்டே இருக்குமே, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற தெளிவா லைவ் எக்ஸாம்பிளோட நம்ம வீடியோ அப்படின்றது இனி வரும் காலங்களில் தொடர்ந்து பண்ண போறோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் விஷயம், காரை நம்ம வெயில்ல பார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படக்கூடியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரு, பேட்டரி தான். பேட்டரி வந்துட்டு பாதிக்கப்படுமா, அதுக்குள்ள இருக்க கெமிக்கல், அதாவது ஹீட்டாக ஹீட்டாக இந்த பேட்டரியில இருக்கக்கூடிய கெமிக்கல் அப்படின்றது நிறைய ரியாக்ட் அப்படின்றது ஆகுமா. அப்படி ரியாக்ட் ஆச்சுன்னா அந்த கெமிக்கல் வந்து வெளியில பொங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. சில நேரங்கள்ல அது பேட்டரி உள்ள இருக்கக்கூடிய வந்துட்டு சில விஷயங்களை வந்து வீக் பண்ணி விட்டுரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. யாருப்பா சொன்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரு, நம்ம ட்ரிபிள் ஏ தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. என்னப்பா ட்ரிபிள் ஏன்ற, ட்ரிபிள் ஏனா வந்துட்டு ட்ரிபிள் ஏ பேட்டரியா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? கிடையாதுங்க. ட்ரிபிள் ஏ அப்படின்றது அமெரிக்கா ஆட்டோமொபைல் அசோசியேஷன் அப்படின்றது தாங்க இதனுடைய பேர். ஸோ யூனிவர்சிட்டி இதன் மூலியமா வந்துட்டு இவங்க இந்த பேட்டரியை சோதிச்சு பார்த்து சில ரிசர்ச்சுகள்லாம் செஞ்சு இந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்களா. இரண்டாவது, ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இரண்டாவதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, so dashboard, seat covers, so அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளாஸ்டிக், இதெல்லாம் என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் உருகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு ஒரு, அதாவது பாட்டில் நம்ம வச்சுட்டு வரோம், அதுல இருக்கக்கூடிய வந்துட்டு வெளிச்சம் அப்படின்றது ஒரு லென்ஸ் மாதிரி செயல்பட்டு உருகிறது அப்படின்றது வேற. ரொம்ப வெயிலே நின்றுகிட்டே இருக்கு, சரியான வெயில் அடிக்குது அப்படின்ற பட்சத்துல உருகுதோ இல்லையோ, பட் அந்த இடம்லாம் வந்துட்டு சீட் கவர் எல்லாம் வந்து விரிசல் விட ஆரம்பிச்சிரும். அதாவது வெயில் அதிகமாக படுறதால சீட்டோட வந்துட்டு லெதர் தானே, அது எல்லாமே விரிசல் விட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் டேஷ்போர்டுலாம் முன்னாடி இருக்கு பாத்தீங்களா, ஸோ விண்ட்ஷீல்டு, டேஷ்போர்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி வெளிரி போன மாதிரி ஆயிடும். அங்க கூட இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வந்துட்டு அது உருகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்ப இதே வெயிலே நம்ம கொண்டு போயிட்டு வந்துட்டு வண்டியில இருந்து ஏசி போறோம்னா அந்த பிளாஸ்டிக்ல இருந்து வரக்கூடிய ஒரு கெமிக்கலான ஸ்மெல் என்ன பண்ணும்னா நமக்கு கொஞ்சம் இரிட்டேஷன் கொடுக்கும், உடனே அலர்ஜி வரும். ஸோ இதனால நிறைய பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்க யாருப்பா சொல்றாங்க அப்படின்னு கேக்குறீங்களா?
NHTSA இவங்க தாங்க சொல்றாங்க. இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? US National Highway Traffic Safety Administration. So இவங்க தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சேஃப்டி கைட்லைன் படி இதை சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது, அதாவது யூவி ப்ரொடெக்ஷன். அதாவது வந்துட்டு யூவி அப்படின்னா சூரிய கதிர்வீச்சுல இருந்து டைரக்டா ஒன்று மேலே படுது பார்த்தீங்கன்னா அதுதான் யூவின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த யூவி ஆகப்பட்டது கார் மேலே டைரக்டா படுது அப்படின்னா கார் மேல இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ஃபேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கலர் ஃபேட் ஆகிறது மட்டும் இல்லாம அந்த பிளாஸ்டிக் லேயர்லாம் சுத்தி இருக்கும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு மாதிரி வெளிரி போன மாதிரி ஆயிடும். கார் உங்களுக்கு பார்க்கவே பழைய கார் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நிறைய யார்டுல ஒரு காரை வந்துட்டு வெயில தான் பார்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கக்குள்ள அங்கெல்லாம் ஒன்றும் ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா இந்த கேள்வி எனக்கே இருந்துச்சு. ஆக்சுவலி வந்துட்டு நான் கார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் யார்ட்ல இருந்து எங்கிருந்து வருதுன்னு எனக்கு தெரியாது. ரெண்டாவது கேமரா ஃபிக்ஸ் பண்ணி தர்றதுக்கு நான் பேசியிருந்தேன். நான் கார் வாங்கக்கூடிய ஆக்சசரிஸ்ல பேசியிருந்தேன். அப்படி பேசக்குள்ள வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே சார் நீங்க யார்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அங்க போய் பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குது. சுத்தி காம்பவுண்ட் வெளியே கட்டிட்டு அங்க வந்துட்டு இது போட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா எந்த வித வந்துட்டு க்ளோசிங்கும் இல்லாம அப்படியே ஓப்பன் பிளேஸ்ல வந்து காரை பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பதான் நான் கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி நிறுத்தியிருந்தா வண்டி வீணா போயிடாதா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு தான் அவங்க சொன்னாங்க, சார் இதெல்லாம் மேக்சிமம் 10 நாளுக்கு மேல இங்க இருக்கிற இப்ப இருக்கிற கார் வந்து இருக்காது, எல்லாமே கிளம்பிடும் சார். அப்படியே ஒரு கார் ரொம்ப நாள் நிக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த காரை என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் டிரைவுக்காக எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. அப்ப இதெல்லாம் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த வண்டி வெயில்ல இருக்கு, இந்த வண்டி வெயில்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவங்க ஒருவேளை ஏதாவது லேயர் போட்டிருக்கலாம், செராமிக் கோட்டிங் போட்டிருக்கலாம், இல்லை பிபிஎஃப் போட்டிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்றது வந்து போட்டிருப்பாங்க. அதனாலதான் கலர் ஃபேட் ஆகாம இருக்கு. பட் உங்க காரு ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான்காவது, அதாவது கார் டயர் இருக்கு இல்லைங்களா, எப்பவுமே நான் என்ன சொல்லுவோம், வெயில நிறுத்தினா டயர்ல காத்து குறைஞ்சிரும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ரொம்ப நாள் வெயில நின்றுட்டே இருக்குன்னா அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆக ப்ரொடியூஸ் ஆக என்ன ஆகும், இப்ப நம்ம வந்துட்டு ஒரு அடியில ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கிறோம், அந்த டம்ளர் மேல ஒரு தட்டை போட்டு நம்ம மூடிடுறோம். அப்ப வந்துட்டு அந்த சுத்தி சூடேறுது. அந்த சூடேறுற தன்மையில என்ன ஆகும்னா உள்ள அந்த ஆவி வந்துட்டு வெளியில போகுது இல்லைங்களா. அதே மாதிரிதான் அந்த டயர் வந்துட்டு ப்ரெஷரை வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. சில வண்டிலாம் வெயில்ல நின்றுட்டு இருக்கிறதுனால வெடிச்சிடும் டயர்லாம். ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இல்ல டயர் பயங்கரமா வீக் ஆயிடும். என்னதான் புது டயரா இருந்தாலும் அது வீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ப இதனால நம்ம ரன்னிங்ல போகக்கூடிய சம்திங் நிறுத்தி வச்சுட்டு இருக்கக்கூடிய அது வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, காத்து அடிக்குது, தூசு படுது, இதெல்லாம் பட்டு பட்டு இந்த டயர் வந்துட்டு ரொம்ப தேய்மானம். தேய்மானன்றது செகண்டரி, நம்ம ஓட்டி தேய்மானம் பண்றோம், குவாலிட்டி வந்துட்டு போயிடும். இப்போ ஒரு டயரை நீங்க வந்துட்டு ஒரு ஷோரூம்ல வச்சிருக்கிறது எப்படி இருக்கு, அதை வண்டியில மாட்டுறது எப்படி இருக்கு, அதே டயரை நீங்க ஏதாவது குப்பையில போட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும், வெயில் பட்டு பட்டு ஒரு மாதிரி மாறிடும் இல்லைங்களா. அதுதான் உங்க காருக்கும் நடக்கும். ஐந்தாவது, நம்ம முதல்ல சொன்னதுதான், அதாவது காருக்குள்ள நீங்க வெயில்ல நிறுத்துறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நார்மலா ஒரு வெயில் வந்துட்டு நம்ம மேல படுதுன்னா அது வந்துட்டு ஒரு 30 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இதுவே காருக்குள்ள அப்படின்றது பாத்தீங்கன்னா அது 60 டிகிரியா மாறும். ஏன்னா மேல ஸ்டீல், சுத்தி வந்துட்டு ஒரு லாக்கு, உள்ள இருக்கிற காத்து, அதாவது காருக்குள்ள நீங்க உட்காந்துருக்கீங்கன்னா அதில் இருக்கிற ஏர் வெளியில போறதுக்கான வழிகள் கிடையாது. ஏன்னா ஏசி யூஸ் பண்ணக்குள்ள காத்தெல்லாம் வெளியில போயிடும், அது வேஸ்ட் தானே. அதனால வழிகள் எதுவும் இருக்காது. அப்படி இருக்கக்கூட நீங்க ஏதாவது செல்ல பிராணிகள் கார்ல வச்சிருக்கிறீங்க, இல்ல குழந்தைங்களை கார்ல கூட்டு போறீங்கன்னா இது ஒரு வந்துட்டு விதமான ஒரு ஆபத்தை உருவாக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அதே போல இந்த வெயில் 60 டிகிரி வெயில் அதுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நீங்க உடனே போய் ஏசி போடுறீங்க, உடனே அந்த காருக்குள்ள போறீங்கன்னா அதனுடைய அந்த பிளாஸ்டிக்னுடைய ஸ்மெல், அதனுடைய கெமிக்கல் இதெல்லாம் வரும். அண்ட் அதே போல நீங்க ஏதாவது முன்னாடி டேஷ்போர்ட்ல வந்துட்டு முன்னாடி ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கண்டிப்பாக அது ஒரு செல்போனா இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஹெட்ஃபோனா இருக்கலாம், இல்லை ஏதாவது பவர் பேங்கா இருக்கலாம். இது எல்லாமே பெரிய ஆபத்து அப்படின்றத விளைவிக்கும் அப்படின்றத நம்ம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. ஆறாவது விஷயங்க, ஆறாவது என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம கார் வந்துட்டு பயங்கரமா ஹீட் ஆகுது. அப்ப அந்த ஹீட் என்ன பண்ணும்? கார் மேல ஹீட் ஆகுது, அந்த ஹீட் என்ன உள்ள இறங்கும், டேஷ்போர்ட்ல இறங்கும். டேஷ்போர்ட்ல இறங்கும்னா அந்த குள்ற என்ன இருக்கு, நம்ம வந்துட்டு வண்டிக்கு அடியில தான் ஒண்ணு வைக்கிறது இல்லை, வண்டிக்குள்ளதான் நம்ம எதுவும் வைக்கிறது இல்லை. ஆனா அதுக்குள்ள நமக்கு என்ன இருக்கு, இன்ஃபோ டைமண்ட் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நிறைய ஒயரிங் லைன்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் அப்படின்றதுக்கு மீட்டர் இருக்கும், காருடைய மீட்டர். இது எல்லாமே ஒரு 60 டிகிரி ஹீட் அப்படின்றத கொண்டு வந்து அது ஹீட் ஆகுதுன்னா கண்டிப்பா உடனே அது எல்லாமே பாதிப்பு அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் ஃபியூச்சர் போக போக போக, அதாவது நாட்கள் போக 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 அது சேதமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதாவது குவாலிட்டி, அதனுடைய தன்மை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த மைக் இருக்கு, இது மேல எல்லாமே கவர்டு தான். ஸோ இது ஒன்றும் ஆகாது, ஒரு ஹீட்டு பட்டாலும் ஒன்றும் ஆகாது. பட் அந்த ஹீட்டோட புழுக்கம் அப்படின்றது உள்ள இறங்கும். நான் தெளிவாக புரியுற மாதிரி சொல்றேன் நான். அந்த ஹீட்டோட புழுக்கம் உள்ள இறங்குதுன்னா அப்போ அந்த போர்டுல வந்துட்டு அந்த புழுக்கம் என்ன பண்ணும், அது ஒரு இம்பாக்ட் அப்படின்றத கிரியேட் பண்ணும். ஹீட் அப்படின்றத விட ஓவர் ஹீட் அப்படின்றது ஆகும். இது எல்லாமே நம்மளுடைய கார் டேஷ்போர்டு மூலியமா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்ஜின்ல இருக்கக்கூடிய பேர்னட் ஆல்ரெடி ஹீட்டை தாங்கக்கூடியது தான் இன்ஜின் பேர்னட். ஸோ அதுல உங்களுக்கு வந்துட்டு பேட்டரியா டேமேஜ் ஆகக்கூட அதுக்கு முன்னாடி டைரக்டா சன்லைட் வந்துட்டு உங்களுடைய கண்ணாடியில பட்டு அது உங்களுடைய விண்ட்ஷீல்ட்ல படம், அதாவது டேஷ்போர்ட்ல படம் அப்படின்றது எப்படி அது சாதாரணமாக இருக்கும்? கண்டிப்பா வந்துட்டு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஃபைனலா ஏழாவதுக்கு வந்துட்டோங்க. ஏழாவதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். முன்னாடி வந்துட்டு நமக்கு வைப்பர் வந்துட்டு டேமேஜ் ஆகும், பின்னாடி வைப்பரும் டேமேஜ் ஆகும். முன்னாடி வைப்பர் தான் அதிகமாக டேமேஜ் ஆகும். அந்த பிளாஸ்டிக் அந்த கண்ணாடி மேலே பட்டு அந்த ஹீட்டை தாங்கி மறுபடியும் நீங்கள் வைப்பர் யூஸ் பண்ணக்கூட வைப்பருடைய வந்துட்டு அந்த பிளாஸ்டிக்கோட தன்மை வந்து ஒரு மாதிரி மெழுகாயி இதுவாயிட்டு, அதாவது தன்மை போயிட்டு உடையிற மாதிரி ஆயிடும். பிளாஸ்டிக்லாம் ரொம்ப வெயில இருந்தா உடையிற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த உடையிற மாதிரி ஆனதுக்கப்புறம் அந்த இரும்பு ஆகப்பட்டது உங்களுடைய கண்ணாடியை கீற ஆரம்பிச்சிடும் வைப்பர் போட்டீங்கன்னா. இது வந்துட்டு நடக்கும். அண்ட் அதே போல எவபரேஷன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓவர் ஹீட் ஆக ஆக அது ஆவி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இப்பெல்லாம் நல்லா ஃபுல்லா ஏர்லாக் அப்படின்றது வந்துச்சு. பட் இருந்தாலும் ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப 100% ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாதுல்ல. ஆனால் 99% இருக்கு, 99.9% இந்த ஜெர்ம்ஸை கொல்லும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் 100% இதெல்லாம் நடந்துடும் கிடையாது. ஆனால் இதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பா இப்படி பயன்படுத்துற ஒரு காரை வச்சுட்டு இருக்கிறது இவ்வளோ பெரிய வேலையா இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நம்ம எப்பவுமே சரி, நம்மளும் அப்படிதான். நம்ம வந்துட்டு வெயில்ல போவோம், மழையில நனைவோம், என்ன வேணா பண்ணுவோம். ஆனா அதனோட இம்பாக்ட் அப்படின்றது கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும். ஒரு சிலருக்கு உடனே தெரியும். இது மாதிரி தான் காரும். நம்ம வந்துட்டு என்ன மனுஷன் தானே, வெயில்ல வேலை செஞ்சா என்ன ஆக போகுது, மனுஷன் வந்து தண்ணி குடிச்சுப்பான், ஹீட்டை குடிச்சுப்பான் அப்படின்னு மாதிரி நினைச்சோம்னா ஸோ எல்லாமே பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியாதுன்னு கிடையாது. ஆனால் பின்னாடி ஒரு வேலை வைக்கும், அந்த பின்னாடி வேலை வைக்க கூடாது அப்படின்றதுக்காக இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி, இதுல இருந்து எப்படி காப்பாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் காரை வந்துட்டு வீட்டில் பார்க் பண்ணுங்க, நிழல்ல பார்க் பண்ணுங்க. அண்ட் அதே போல நிழல்ல பார்க் பண்ணக்கூட மரங்கிற ஏதாவது சுத்தி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தென்னை மரத்துக்கு அடியில பார்க் பண்ணவே பண்ணாதீங்க. அண்ட் அதே போல வந்துட்டு மரத்துக்கடியிலையும் பார்க் பண்ணாதீங்க, கிளை உடஞ்சி விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்துட்டு எப்படி சேஃபா இருக்கா, சுத்தி வந்துட்டு கீழே பார்க்கறது இல்லாம மேலேயும் பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க அங்க பார்க் பண்றது பெட்ரு. எங்கிட்ட எங்கப்பா வீடு இருக்குது, நானே ஓப்பன் பார்க்கிங்ல தான் வண்டியை விட்டுருக்கிறேன், வீட்டையே வாடகை வீட்டில் இருக்கிறேன், இல்லை என் வீடு சொந்த வீடு தான், என் வீட்டுக்குள்ள வந்து காரெல்லாம் போகாதுப்பா, அந்த சந்துக்குள்ளேயே கார் போகாது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க ஓப்பன் பார்க்கிங்ல இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கார் கவராக வந்துட்டு வாங்கி போட்டுக்கோங்க. அதாவது யூவி, ஒரிஜினல் யூவி ப்ரொடெக்ஷன் இருக்கக்கூடிய கார் கவராக வாங்கி போட்டுக்கோங்க. பட் இதுதான் பெட்டர். ஸோ இதை பண்ணிங்கனாலே உங்களுடைய காரை காப்பாற்றிக்கலாம். அதாவது இப்போ நான் வந்துட்டு 7 விஷயத்தை எவ்வளோ தூரம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பெருசாக எலபரேட்டாக சொன்னால, ஆனால் இதில் எல்லாத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கும் நிழல்ல வண்டியை பார்க் பண்ணிடலாம். அண்ட் அதே போல் ஒரு கவரை வாங்கி போட்டுடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இது நமக்கு உடனே பாதிப்பு அப்படின்றது கிடையாது, சின்ன சின்னதாக பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் நான் ஏதாவது விட்டு போயிருக்கிறேன் அப்படின்னா கீழே மறக்காமல் வந்துட்டு சொல்லிடுங்க, கோச்சுக்காதீங்க. ஏன்னா கட்டுறது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்றத நான் எப்பவுமே நம்பக்கூடியவன். இது எனக்கு தெரிஞ்சவங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் என்னுடைய அனுபவம், இத்தனை வருஷம் அனுபவம் அப்படின்றதெல்லாம் வச்சு தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.